இன்னைக்கு நம்ம பார்க்க போறது last minute revision T N P S C group டூக்காக only previous year கொஷின்ஸை தான் ரிவிஷனாக பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே டே ஒன்லேருந்து டே செவன் வரைக்கும் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டே எயிட்டுக்கான கொஷின்ஸ் பார்ப்போம். அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்த TNPSC கொஷின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே ஃபிஃப்டி பார்த்துட்டோம், இப்போ ரிமைனிங் ஃபிஃப்டி பார்ப்போம். வங்க சிங்கம் என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். எட்டு தொகை நூல்களுள் இல்லாதது எது? விடை ஆப்ஷன் சி திருக்குறள். எட்டு தொகை நூல்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பிளஸ் முக்கியமான வினா விடை ஒரே வீடியோவா கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? விடை ஆப்ஷன் சி நூல்கள். பட்டினம் பாக்கம் என்று அழைப்பது எதை? விடை ஆப்ஷன் டி கடலை அடுத்து இருக்கும் ஊர்கள். தவறான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை option C nineteen forty four, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிரகாசம் முதலமைச்சராக இருந்தார். யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவில் இருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது? விடை ஆப்ஷன் சி அதியமான். உள்ளது சிதைப்போர் உளரென படாஅர் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். விடை ஆப்ஷன் பி கா சச்சிதானந்தன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இத்தொடரை பாடிய கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் டி பாரதிதாசன். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். நடுவண் அரசு எத்தனையாவது ஆண்டு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பாண்டித்துரையார்.
பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களுள் ஒன்று இல்லாமை. விடை ஆப்ஷன் சி சொத்துரிமை. இன்ஸ்டிங்க்ட் என்னும் ஆங்கில சொல்லின் சரியான தமிழ்ச்சொல் எது? விடை ஆப்ஷன் சி இயற்கை அறிவு. பொருத்துக தாவர உறுப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி அதாவது மூங்கில் இலை, வேப்பம் தழை, கமுகம் கூந்தல், நெல் தாள். பொருத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி அதாவது எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளில் தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. பண்டை தமிழர் எருது விடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர்? விடை ஆப்ஷன் சி ஏர் தழுவுதல். வினையே ஆடவர்க்குயிர் என கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. உமர் கயாம் பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த டேஷ் கவிஞர் ஆவார். விடை ஆப்ஷன் சி பாரசீக கவிஞர். அறிவு உண்டாகுக என வாழ்த்தியவர் யார்? விடை ஆப்ஷன் டி அறவண அடிகள். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் யார்? விடை ஆப்ஷன் பி நோம் சாம்சுகி. தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் டி வரத நஞ்சையப்ப பிள்ளை. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் எது? நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? விடை ஆப்ஷன் சி தோழர் ஜீவானந்தம். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்ட பெற்றவர் யார்?
விடை ஆப்ஷன் டி முத்துராமலிங்கர். தன்னேரிலாத தமிழ் இத்தொடர் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி தண்டி அலங்காரம். உலகின் முதல் இரு முறைமைகளை பற்றிய உரையாடல் என்னும் நூல் வெளிவந்த ஆண்டு எது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புணரின் நீங்கின் அதலன் பிற இதில் பயின்று வரும் அணி யாதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி பிறிது மொழிதல் அணி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி பற்றி முக்கியமான வினாவிடை பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சேர்த்து ஒரே வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ அறவுரைக்கோவை. ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் எது? ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் புறநானூறு. தாயுமானவரின் மனைவி பெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ மட்டுவார்குழலி. பிரபந்தம் என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ நன்கு கட்டப்பட்டது. பதினேழு. சரியான tamil எண்ணை எழுதுக. விடை ஆப்ஷன் டி க ஏ. நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே tamil எழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கவிமணி. பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுபவை எவை? விடை ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல்கள். கலிப்பா டேஷ் ஓசையை கொண்டது.
விடை ஆப்ஷன் டி துள்ளல். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி இலக்கண குறிப்பு எழுதுக. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது ஈரிவளை வினைத்தொகை, மாமலை உரிச்சொல் தொடர், தன்குடை பண்புத்தொகை, கையேந்தி ஏழாம் வேற்றுமைத் தொகை. இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருக்குறள். குழவி என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் பி குழந்தை. பிரணவ கேசரி என அன்போடு அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? நம்ம ஏற்கனவே பார்த்த Revision ல இந்த கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் ஏ முத்துராமலிங்கர். பிரணவ கேசரி என அன்போடு அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் முத்துராமலிங்கர். உயிர் வளிப்படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிப்பது எது? விடை ஆப்ஷன் சி குளோரோஃப்ளோரோ கார்பன். வசன நடை கைவந்த வள்ளலார் என ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி, அதாவது டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர் கல்வியாளர். கிருபாலினி விசுவ பாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். நடு திராவிட மொழிகளில் ஒன்று எது? விடை ஆப்ஷன் பி கோயா. நடு திராவிட மொழின்னு பார்த்தீங்கன்னா கோயா. ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் சி தாய்மார். பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியம் என்றவை அறிவு, நகை, அழகு, சுயமரியாதைன்னு இருக்கு. இதுல எது சரி தவறுன்னு பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி ஒன்றும் நான்கும் சரி. அதாவது பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியம் என்று எதை கூறினார் என்றால் அறிவு மற்றும் சுயமரியாதை.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெரியார் தம் வாழ்நாளில் டேஷ் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டு ஆற்றினார். விடை ஆப்ஷன் டி பதிமூணு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார். தவறானதை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டி தான் தவறானது. ஏன்னா பழந்தமிழகத்தின் வாணிக பொருள்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் புறநானூறுன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. ஏன்னா பழந்தமிழகத்தின் வாணிக பொருள்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியம் தான். இன்னைக்கு பார்த்த கண்டென்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு T N P S C previous year questions base பண்ண டாபிக் பார்க்கலாம். Thank you.